எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் வீட்டு விலங்குகளைப் பற்றி பார்ப்போம். வீட்டு விலங்குகள் நமக்கு மிகவும் நன்மை தருபவை. அவை நமக்கு துணையாக இருக்கின்றன. வீட்டு விலங்குகள் நமக்கு மகிழ்ச்சியையும் தோழமையையும் தருகின்றன. இது நாய்க்குட்டி. நாய்கள் நமது நம்பிக்கையான நண்பர்கள். நாம் விளையாட அழைத்தால் உற்சாகமாக விளையாடும். நம் வீட்டை காக்கும். நாம் வருத்தப்படும் போது ஆறுதலாக நம் அருகில் இருக்கும். நடக்கச் செல்லும் போது நம்முடன் வந்து மகிழ்வோடு நடக்கும். நாய்கள் நல்ல நண்பர்கள். அவர்களை நேசிப்போம். இது பூனை. பூனைகள் தங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள விரும்புகின்றன. பூனைகள் பொதுவாக அமைதியான விலங்குகள். பூனைகளின் குறும்புத்தனங்கள் நம்மை சிரிக்க வைக்கும். சில பூனைகள் மனிதர்களுடன் நட்புடன் பழகுகின்றன. அவை நம் மடியில் அமர்ந்து கொஞ்சிக் கொள்ளும். இது பசு. பசுக்கள் அமைதியான மற்றும் மென்மையான விலங்குகள். அவை எப்போதும் நிதானமாக இருக்கும். அவை புல்லை மெதுவாக மென்று சாப்பிடும். அவை நமக்கு சுவையான பால் தருகின்றன. பசுக்கள் சுற்றுச்சூழலுக்கு மிகவும் நன்மை தருபவை. அவற்றின் சாணத்தை உரமாக பயன்படுத்தி நாம் விவசாயம் செய்யலாம். இது கோழி. கோழிகள் நமக்கு நிறைய நன்மைகள் செய்கின்றன. அவை எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். மண்ணை கிளறி பூச்சிகளை தேடி சாப்பிடுகின்றன. இதனால் தோட்டத்தில் உள்ள கெட்டியான பூச்சிகள் குறைந்து விடுகின்றன. கோழிகள் சுவையான முட்டைகளை இடுகின்றன. கோழிகளை பார்த்து நாம் நிறைய நல்ல பழக்கங்களை கற்றுக்கொள்ளலாம். இது ஆடு. ஆடுகள் மிகவும் சுட்டித்தனமானவை. ஆடுகள் புல்லை மிகவும் விரும்பி உண்கின்றன. அவை எந்த சூழலிலும் உணவை தேடிக்கொள்ளும் திறமை பெற்றவை. ஆடுகள் மென்மையான கம்பளத்தை தருகின்றன. இந்த கம்பளங்கள் குளிர்காலத்தில் நம்மை சூடாக வைத்திருக்கும். வீட்டு விலங்குகள் நமக்கு நண்பர்கள். அவைகளை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். வீட்டு விலங்குகளுக்கு உணவு, தண்ணீர் கொடுப்போம். அவைகளுடன் விளையாடுவோம். வீட்டு விலங்குகளை நேசிப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லோருக்கும் நன்றி. பாய் பாய்.